வணக்கம் மக்களே. நேற்று நைட்டு பெஞ்ச மழையில் என்ன ஒரு கொடூரம் நடந்திருக்கு பாருங்க. இந்த கடையில் உள்ள அடுப்பை கொண்டு தூக்கி கொண்டு வந்து இங்கே போட்டுருச்சு. ஒரே இரைச்சல், அருவி பேர் இரைச்சல்ல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருந்த பேரிகார்டெலாம் தூக்கி கொண்டு போய் போட்டிருக்கு. சரியான மழை, இன்னமும் சாரல் விழுகிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த தரை எல்லாத்தையுமே உடச்சிருக்கு. நல்லா பூசி வச்சிருந்தாங்க, அவ்வளோத்தையும் பிச்சுட்டு. எவ்வளவு மோசம்னு பாருங்க. இந்த கம்பியே இல்லாமல் போயிடுச்சு. பாதுகாப்பு வச்சிருந்த கம்பியை காணோம். இதில் வச்சிருந்த ரெண்டு பேரிகார்டு வச்சிருந்தாங்க. அந்த பேரிகார்டை பாருங்க, அங்கே கொண்டு தூக்கி போட்டிருக்கு மலையில. இங்கே ஒரு பேரிகேடும் கீழே ஒரு பேரிகேடுமா தூக்கி கொண்டு போய் கம்பி போட்டிருக்கு பாருங்க. நம்ம ரெகுலராக நின்று சாஞ்சு நின்று ஃபோட்டோ எடுக்கிற தடுப்பு கம்பியே பிச்சுட்டு போயிட்டு, இந்தா தடுப்பெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டு. அருவியில் பேர் வெள்ளம். இந்த பக்கம் தான் ரொம்ப டேமேஜ். கோயில் வாசல் வழியாக தான் நிறைய தண்ணி போகுது. அந்த பக்கம் மேடு, அந்த பக்கம் மேடுங்கிறதுனால நிறையா போகிறதில்ல தண்ணி. இந்த பக்கம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் கெடுத்து பண்ணிடுது. ஒரே ஒரு இது மட்டும் பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி போகுது பாருங்க. சரியான வெள்ளம், அவ்வளோத்தையும் பிச்சு கொண்டு போய் தூர போட்டான். இனி இது சும்மாவே இல்லை, நம்மளை நிற்க விட மாட்டாங்க. இனி விசில் அடிச்சு விசில் அடிச்சு தான் போக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Thank you.